வணக்கம் நண்பர்களே, முதல் முறையாக எங்கள் சேனலுக்கு வருகிறீர்கள் என்றால் உங்களை மனசார வரவேற்கிறோம். இங்கே சிறிய சிறிய கதைகளின் மூலம் பெரிய வாழ்க்கை பாடங்களை சொல்லி மக்களை ஊக்கப்படுத்துகிறோம். இன்று நாம் ஒரு சிறப்பான கதை பார்க்கப் போகிறோம். இது ஒருவேளை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு கதையாகலாம். நீங்கள் உங்கள் ஆசையை பின்தொடர பயமாகவோ தயக்கமாகவோ இருக்கிறீர்களா? அப்படியென்றால் இந்த கதை உங்களுக்காகத்தான். கதை இது உங்கள் வாழ்க்கை, முழுமையாக வாழுங்கள். மருத்துவமனை அறையில் அமைதி சூழ்ந்தது. ஜன்னல் வழியே சூரியன் மெல்ல படுக்கையில் சாய்ந்தான். ஒரு முதியவர் மெதுவாக படுத்திருந்தார். அவரின் அருகில் 12 வயது அர்ஜுன் அமைதியாக கையை பிடித்திருந்தான். அர்ஜுன், எனக்கு இன்னும் அதிக நேரம் இருக்கும்னு தெரியல. ஆனா உனக்கு ஒரு உண்மையை சொல்லணும். நான் சிறு வயதில் ஒரு கனவு பார்த்தேன். இசைஞராக வேண்டும். மக்களுக்கு இசையின் வாயிலாக சந்தோஷம் தர வேண்டும். ஆனா எங்க அப்பா சொன்னாரு, அது வேலைதானா, பொறியாளராகணும். அந்த ஒரு வார்த்தை என் முழு கனவையும் அடக்கியது. வாழ்க்கை ஓடிச்சு. வேலை, குடும்பம். ஆனா என் உள்ளத்துல இசை மட்டும் ஓடிக்கிட்டே இருந்தது. நீங்க பர்சூ பண்ணலதுக்கு வருத்தமா இருக்கு தாத்தா, ரொம்பவே இருக்கு. ஆனா அதை விட அதிகம் பயப்படுறேன். நீ என் வாழ்க்கையை விட்ட இடத்திலிருந்து துவங்கிடுவையோன்னு. நான் உங்க கனவை கண்டினியூ பண்றேன் தாத்தா. அதுக்கு தான் நான் வேண்டாம்னு சொல்றேன். அர்ஜுன், என் கனவை நீ பூர்த்தி செய்ய வேண்டாம். உன் கனவை நீ தேடணும். பிறர் கனவுகளை சுமக்காதே. உன் மனசோட பேசு. அது சொல்லுவதை கேள். நீ என்ன செய்ய ஆசைப்படுறேன்னு நீயே எழுதிக்கொள். பயமாக இருந்தாலும் அதையே பண்ணு. அதுதான் உன்னோட பாதை. வாழ்க்கையை வாழ்க்கையாகவே வாழணும். பிறருக்காக இல்ல, உன்னக்காக. அர்ஜுன் ஒரு நோட்புக் எடுத்து எழுதினான். நான் யார்? என்னை என்ன செய்ய ஆசை? தாத்தாவின் கனவை தூக்கி கொண்டு ஓடவில்லை. ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகளை வழிகாட்டியாக வைத்துக் கொண்டான். ஒரு புதிய பாதை, உண்மை வாழ்வுக்கான துவக்கம். நாம் எதை சாதிக்க வேண்டும் என நம் உள்ளம் சொல்கிறதோ அதைத்தான் நாம் பின்தொடர வேண்டும். அதை செய்யவில்லை என்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையை அல்ல, ஒருவரின் கனவில்தான் வாழ்ந்து கொண்டிருப்போம். இந்த கதையில் உங்களுக்கு ஓர் அர்த்தம் இருந்தது என்றால், நீங்கள் யோசிக்க துவங்கினீர்கள் என்றால், அதுவே எங்களுக்கு பெரும் பாராட்டு. ஒரே ஒரு வேண்டுகோள், இக்கதையை ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் எங்களை மேலும் கதைகள் சொல்ல ஊக்கப்படுத்தும் சக்தி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையுடன்.